அதற்கு தலைமையேற்றிருக்கும் மதிப்பிற்குரிய கவிஞர் சுகுமாரன் அவர்களுக்கும், விழாவின் நாயகரான தேவிபாரதி அவர்களுக்கும், இந்த விழாவை முன்னின்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் திரு வேலாயுதம் அண்ணாச்சி அவர்களுக்கும், மதிப்பிற்குரிய நாஞ்சில் நாடன் அவர்களுக்கும், நண்பர்கள் காவை பழனிசாமி, கோபாலகிருஷ்ணன், நற்றிணை யுகன், மரபின் மைந்தன் முத்தையா, அமரநாதன் உள்ளிட்ட இந்த அவைக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாகூருடைய ஒரு சிறிய கவிதை ஒன்று இருக்கிறது. நான் வெகு காலம் பிரயாணித்து வெகுவாக செலவழித்து இந்த உலகத்தில் உள்ள பல்வேறு இடங்களுக்கு, காடுகள், மலைகள், கடல்கள் எல்லாம் சென்று வந்தேன். களைத்து போய் வீடு திரும்பும்போது என் வீட்டின் எதிரே இருந்த ஒரு புல் நுனியில் இருந்த சிறிய பனித்துளியை அப்பொழுதுதான் கவனித்தேன். அந்த பனித்துளியின் குவி ஆடிக்குள் இந்த முழு உலகமும் பிரதிபலித்து கொண்டிருப்பதை அப்படிங்கிற ஒரு சிறிய கவிதை தாகூருடையது இருக்கு. அதுபோல் அப்போ அந்த பனித்துளியில் இருக்கக்கூடிய அந்த உலகத்தின் முழுமையை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும், கவனிக்க வேண்டும், அறிய வேண்டுமென்றால் நாம் அதற்கு முன்பாக ஒரு நீண்ட நெடிய பயணத்தை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அந்த பயணம்தான் நமக்கு இந்த சிறிய பனித்துளியில் உள்ள பெரிய விஷயத்தை கவனிக்கக்கூடிய மன முதிர்ச்சியை அளிக்கிறது எனலாம். தேவிபாரதியின் எழுத்துக்களும் அவ்வாறான ஒரு நெடிய பயணத்திற்கு பிறகு அந்த பனித்துளியில் இருக்கக்கூடிய அந்த சிறிய முழு உலகத்தை நோக்கி திரும்பி இருப்பதாகவே நான் எண்ணுகிறேன். இந்த நீர்வழிப்படும் நாவலில் அவர் முன்னுரையில் சொல்லுகிறார், என் சிறிய வயதில் விடுமுறை நாட்களில் பெரியம்மா மாமாவும் பெரியம்மாவும் இருக்கக்கூடிய ஊருக்கு செல்லும்போது இரவுகளில் பெரியம்மா அவருக்கு கதை சொல்வார். அப்போ ஒவ்வொரு முறையும் கேட்குறாங்க, பெரியம்மா உனக்கு பட்ட கதை வேணுமா படாத கதை வேண்டுமா? பட்ட கதையை கேட்பதற்கு எங்களுக்கு திராணி இல்லை, அதனால் நாங்கள் படாத கதையை கேட்போம். அப்போ அவங்க பெரியம்மா வெவ்வேறு குழந்தைகளுக்கான கதைகளை படாத கதைகளை சொல்லி கொண்டிருக்கிறார். அதை கேட்டு வளர்ந்தவன் நான் என்று சொல்லும் தேவிபாரதி சொல்லுகிறார், அந்த காரு மாமாவும் பெரியம்மாவும் பட்ட அந்த கதையைத்தான் இந்த நாவலாக நான் எழுதியிருக்கிறேன் என்று சொல்கிறார். இவர் இந்த பட்ட கதைக்கு வருவதற்கு முன்பு பல படாத கதைகளை எழுதியிருக்கிறார். இவருடைய எழுத்து பயணத்தை நம்ம ஒரு சுருக்கமாக சொல்லணும்னா, இவருடைய அதற்கு முன்பு கதை எழுதினாரா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இவருடைய பலி கதை இப்போ சுகுமாரன் பேசும்போது சொன்னார், அந்த நிகழ்வில் வந்த அந்த கதை வழியாகத்தான் இவருடைய பெயர் பரவலாக இலக்கிய உலகத்தில் கவனம் பெற்றது. அது ஒரு விளிம்பு நிலையைச் சேர்ந்த அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட ஒருவன் ஒரு வசதியான ஒரு ஆளாக வரும்போது அந்த இவங்களை ஒடுக்கிய ஜாதியைச் சேர்ந்த ஒரு பெண்ணை அவ பிழைப்புக்காக வேண்டி தன் உடலை விற்கக்கூடிய ஒரு தருணத்தில் அவளை எதேச்சையாக சந்தித்து விட்டு அவளுடைய ஊர் பெயர் அடையாளங்களை கண்டவுடன் உன்னுடைய மூதாதையர் உன்னுடைய தாத்தா தான் என்ன எங்களெல்லாம் இப்படி அவமானப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி அந்த பெண்ணை கொடுமைப்படுத்துவது போன்ற ஒரு கதை அது. அது பரவலாக விவாதத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. எனக்குமே அந்த கதை படித்த உடனே அதில் எனக்கு உவப்பு இல்லை. என்னென்னா, யாரோ செய்த தவறுக்காக அவங்க சந்ததியைச் சேர்ந்த ஏதுமறியாத ஒரு பெண்ணை எப்படி துன்பப்படுத்தலாம் என்பது என்னுடைய கேள்வியாக இருந்தது. இதே தேவிபாரதி அதற்கு பின்பு பல கதைகள் எழுதியிருக்கிறார். கழைக்கூத்தாடியின் இசை கிட்டத்தட்ட இதுவும் இவருடைய வாழ்க்கை அனுபவத்தோட ஒரு பகுதியைச் சேர்ந்தது. ஆனால் அதை வேறு விதமாக எழுதி பார்த்திருக்கிறார். அந்த கதை கருப்பு வெள்ளை கடவுள், பரமனின் பட்டுப்பாவாடை உடுத்திய நான்காவது மகள் என்று பல்வேறு கதைகள் இருக்கிறது. இதில் பட்ட அனுபவம் குறைவாகவும் படாத அனுபவங்களை முன்வைத்தும் நிறைய பரிசோதனை முயற்சிகளையும் எழுதி பார்த்திருக்கிறார். அவருடைய தேர்ந்தெடுத்த சிறுகதை தொகுப்பினுடைய முன்னுரையில் அவர் சொல்கிறார், வன்முறையால் நாங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கேன். அந்த வன்மத்தை நான் தீர்த்துக்கணும்னு நினைக்கல, ஆனால் அது என்னன்னு நான் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறேன். அப்போ ஏற்படக்கூடிய அந்த பதற்றமும் குழப்பமும் தான் என்னுடைய மொழியாக இருக்கிறது என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த மொழியே தான் அந்த கதைகளெல்லாம் பார்க்கலாம். அப்படி பழி எழுதிய அந்த தேவிபாரதி அதுக்கப்புறம் அவருடைய மிக முக்கியமான மாற்றம் அல்லது ஒரு திரும்புதல் தருணம்ங்கிறது அவருடைய பிறகு ஒரு இரவு என்ற கதைக்கு வந்தது. காந்தியினுடைய மரணத்தை பின்னணியாக வைத்து எழுதப்பட்ட அந்த கதை பரவலாக பல மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, ஆங்கிலத்திலையும் வந்திருக்கு. அவருக்கு வெகுவான ஒரு பாராட்டுதலையும் கொடுத்த அந்த கதை. இப்போ அந்த கதையில் பார்த்திங்கன்னா காந்தியை வந்து பட்டேல் வந்து சந்திக்க வருவார் அந்த கதையில். அப்போ வந்து சொல்கிறார், பட்டேல் வந்து உள்துறை மந்திரியாக இருக்கார், சுதந்திரம் கிடச்சிருச்சு. அந்த இந்து முஸ்லீம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த பெரிய இனக்கலவரத்தை அடக்க முடியல. அந்த சமயத்தில் பட்டேல் வந்து அவருக்கு விளக்கம் சொல்லியிருக்கார் காந்திக்கிட்ட, பிர்லா மாளிகையில் வந்து நாங்கள் எல்லாம் பண்ணுறோம், நீங்கள் வந்து இது பண்ணணும்னு சொல்லும்போது அந்த அவசரத்தில் அந்த புள்ளி விவரங்களை எடுக்கும்போது பேப்பரை ஒன்று ஒன்றா கிழிக்கிறார். அவசரத்தில் பேப்பரை வந்து வேகமாக எடுக்கும்போது கிழிஞ்சி கீழே வந்துடும். உடனே காந்தி வந்து பதறுகிறார், பார்த்து பார்த்து பேப்பரை கிழிக்காதீங்க, மென்மையாக புரட்டுங்கள் என்று காந்தி சொல்கிறார். இந்த தேவிபாரதி நான் முதல்ல சொன்ன அந்த பலி சிறுகதையில் அந்த பெண்ணினுடைய உடலை ஒவ்வொரு முறையும் சொல்லிவிட்டு சிகரெட்டால் சுடக்கூடிய ஒருத்தர் இங்கே வந்து ஒரு காகிதம் கிழிவதை பொறுத்து கொள்ள முடியாமல் அந்த காந்தி பதறாருன்னு சொல்லி கவனித்து எழுதக்கூடிய ஒரு ஆள். அப்போ அந்த ஆள் தான் இங்கே வந்து இதுவாக மாறுகிறார். இப்போ இந்த முதிர்ச்சிக்கு அவர் வந்து நிறைய வந்து மானசீகமாக நிறைய பயணத்தை அவர் வந்து மேற்கொண்டு இருக்க வேண்டும். இது வந்து அந்த தாகூர் கவிதையில் சொன்ன மாதிரி அந்த உலகத்தை நெடுகவும் மலைகள் பள்ளத்தாக்குகள், இது வந்து புறத்தில் இருக்கிறதில்ல, அகத்தில் அவர் வந்து நிறைய பயணம் அந்த மலைகளையும் பள்ளத்தாக்குகளையும் கடந்து வந்து தான் இந்த இடத்துக்கு வரார் அப்படின்னு எனக்கு தோணுகிறது. அவருடைய இந்த அகம் திரும்புதல், அதாவது இந்த வன்மம் பழிவாங்கும் உணர்வுங்கிறது வந்து மன்னித்தலாகவும் காருண்யமாகவும் திரும்பக்கூடிய ஒரு இடம். இப்போ இதுதான் வந்து இந்த நாவலில் வருகிறது. அந்த பிறகு ஒரு இரவுலையே ஒரு தருணம் வரும். அந்த காந்தி வந்து பிர்லா மாளிகையை விட்டு வெளியே போய் அந்த கலவரங்கள் நடக்கக்கூடிய இடத்துக்கு நேராக போகணும்னு போயிடறாரு. அப்புறம் அங்கேருந்து திரும்பி வரும்போது அவரை திருப்பி அனுப்புறதுக்கு அங்கே ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் அமிர்தசரஸ் பக்கத்தில் இருக்கவர் அவரை வலுக்கட்டாயமாக வந்து வேறு அடுத்த ட்ரெயினில் ஏற்றி அவரை திருப்பி அனுப்பும்போது அவர் சொல்வார், இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து காந்தியை பார்த்து சொல்கிறதா அதில் ஒரு வரி வரும், உங்கள் மரணத்திற்கு பிறகு நீங்கள் கடவுளாக்கப்படுவீர்கள். காந்தியை பார்த்து அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்கிறார், எதையும் மாற்ற சக்தியற்ற வெறும் கடவுள். பிறகு கடவுளின் பெயரால் கணக்கு தீர்க்கும் யுத்தம் தொடங்கும். அது வெகுகாலம் நீடிக்கும் பாபுஜி. உங்கள் அடையாளத்தை முற்றாக அழிக்கும் வரையிலும் அது நீடிக்கும்.
அப்படின்னு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் காந்தியை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. காந்தியை பார்த்து சொல்கிறார், காந்தி இறந்து இன்றைக்கு இத்தனை வருடங்கள் ஆகிவிட்டது, அந்த பழி தீர்க்கும் படலம் இப்போ தான் ரொம்ப வேகமாக நடக்குது. இப்போ இதை வந்து அந்த கதையில் அவர் எழுதுகிறார். அப்போ எழுத்தாளன் என்பவன் வெறுமனே வந்து கதை சொல்பவன் மட்டுமல்ல, அவனுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு தீர்க்க தரிசனம். அது சமயத்தில் நல்லதாகவும் இருக்குது, இந்த மாதிரி நம்ம விரும்பாததாகவும் இருக்கிறது. இப்போ அதுலேருந்து இவருடைய முதல் நாவல் நிழலின் தனிமை, அதுவும் வந்து ஒரு கொந்தளிப்பான ஒரு கதை தான். தன்னுடைய பால்ய வயதில் நிகழ்ந்த ஒரு அவமானத்திற்காக பழி தீர்ப்பதற்காக அவன் வந்து பல்வேறு திட்டங்களை போடுறான். அந்த கொந்தளிப்போட இருக்கான். கடைசியில் அந்த பழி தீர்க்கக்கூடிய தருணம் வரும்போது அந்த பழி தீர்ப்புக்கு எந்த அர்த்தமும் இல்லை, அது ஒரு அபத்தங்கிறத அவன் உணரக்கூடிய ஒரு தன்மை வருது. அதுக்கப்புறம் வரக்கூடிய ரெண்டாவது நாவல் வந்து நடராஜ் மகராஜ். அது வந்து இன்னொரு கோணத்தில் ஒரு அடையாளம் இல்லாத ஒருத்தன், ஒரு சாதாரண ஒருத்தனுக்கு வந்து ஒரு பெரிய சரித்திர ரீதியான ஒரு பெயர் கிடைக்கும்போது அவன் வாழ்க்கை, அவனுடைய அன்றாட வாழ்க்கை எவ்வளோ அபத்தமாக மாறுகிறது, அந்த பெயர் அவனுக்கு எவ்வளோ பெரிய சுமையாக இருக்கிறது என்பதையெல்லாம் நகைச்சுவை ததும்ப விவரிக்கக்கூடிய ஒரு கதை. தேவபாரதியிடம் இருக்கக்கூடிய அந்த நகைச்சுவை உணர்வு ரொம்ப அபாரமானது. ஆனால் அவருடைய கொந்தளிப்பான வன்முறையை பற்றி பேசக்கூடிய அந்த மாதிரியான ஒரு மொழியால் அதற்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த நகை உணர்வுங்கிறது வந்து ரொம்ப வெளியே தெரியாமல் இருந்திருக்கும். அவருடைய கதையை நாடகமாக எழுதுவதற்காக ஆர். ராமசாமி ஒரு முயற்சி பண்ணுறாரு. அப்புறம் அந்த நாடகம் வந்து நடக்கலை. அதை பற்றி ஒரு பெரிய குறுநாவல் ஒன்று எழுதியிருப்பார். நீங்கள் வரிக்கு வரி அதை படித்தோன்னா நம்மளால் வந்து அந்த சிரிப்பை அடக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நகை உணர்வு உடையவர். இந்த நாவல்லே கூட வந்து சொல்லுவார், நீர்வழிப்படும்லேயும் சொல்லுவார், இவங்க அம்மா வந்து தன்னை சாவித்திரியாகவும் கார் மாமாவை வந்து சிவாஜியாகவும் உருவகிச்சுக்குவாங்க. அதை பற்றின அந்த விவரணையின் போது சொல்வார், அம்மா வந்து சிவாஜி படத்துக்கு தவறாமல் கூட்டிகிட்டு போயிடுவாங்க எங்களெல்லாம், எப்படியும் குடும்பத்திற்கான ஒரு தியாகியாக எங்களை அது உருவாக்கும்னு நம்பினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது சொல்லுவார். அதற்கு சிவாஜி கணேசனும் பீம் சிங்கும் எங்கள் ஊர்லேருந்து ரொம்ப தொலைவிலேருந்து அதுக்காக தீவிரமாக பாடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவார். இப்போ வந்து இந்த நீர்வழி, அதுக்கு அடுத்தது வந்து நீர்வழிப்படும் நாவல், அதை பற்றி பேசியிருக்காங்க. அடுத்ததாக வந்து நொய்யல். அது வந்து இப்போ நீர்வழி இது நிழலின் தனிமை, ஒரு நிழலின் தனிமையும் நடராஜ் மகாராஜும் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை பேசுனா, நீர்வழிப்படும் ஒரு குடும்பத்தினுடைய வாழ்க்கையை பேசுவதாக இருக்கிறது.
அடுத்த நொய்யல் வந்து ஒரு சமூகத்தின் அல்லது ஒரு ஊரினுடைய ஒரு பெரும் கதையை பேசுவதாக அமைகிறது. இப்போ இந்த 4 நாவல்லையும் இவர் பயன்படுத்தியிருக்கக்கூடிய மொழி இது மிக முக்கியமானது. இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி அந்த பரமனின் பட்டுப்பாவாடை உடுத்திய நான்காவது மகள், அந்த கதையை சொல்கிறதுக்குன்னு ஒரு தனியான ஒரு மொழி. இப்போ இந்த மொழியை இவர் மெல்ல மெல்ல, அவர் சுகுமாரன் சொல்லும்போது சொன்னார், அவர் நொய்யலை எழுதுவதாக 20 வருஷமாக சொல்லிட்டு இருக்கார் அப்படின்னு. அந்த கதை என்னவோ அவருடைய சிறிய வயதில் நிகழ்ந்த அல்லது அவர் கேட்டறிந்த அவர் அனுபவித்த விஷயங்கள் தான். ஆனால் அதை சொல்வதற்கான ஒரு மொழியை கண்டறிவதற்கு தான் அவருக்கு இவ்வளோ நாள் இருக்குது. அந்த பாடி பாடி அந்த ராகத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி அவர் எழுதி எழுதி, ஏன்னா அந்த மொழி தான் அந்த உள்ளடக்கத்தையும் உருவத்தையும் ஒன்றாக பிரிக்க முடியாதபடி ஆக்கக்கூடியது அந்த மொழி தான். இப்போ இந்த நாவல்லே அவர் வந்து சொல்கிறார், நீர் வழிப்படும் எழுதும்போதுமே வந்து அவர் சொல்கிறார், நான் சொல்ல விழைந்தது பல சமயங்களில், நான் சொல்ல விழைந்ததை பல சமயங்களில் நான் சொல்ல வந்த மொழி என்னை கைவிட்டுருச்சு, நான் திணறினேன், வாழ்வை மொழி வழியாக கடந்து செல்வதன் அபத்தத்தை உணர்ந்தேன். இது எல்லா படைப்பாளிக்கும் உள்ள ஒரு பெரிய சிக்கல். எதை சொல்வது என்பதல்ல, எப்படி சொல்வது என்பதுதான். அப்போ அந்த சொல்ல வந்த விஷயமும் அந்த மொழியும் ஒன்றா வந்து கூடணும். இப்போ தமிழில் வந்து ஒரு மிக முக்கியமான மொழிபெயர்ப்பாளர் வந்து ஆர். சிவகுமார் அவர்கள். அவர் ஒரு பேட்டியில் வந்து சொன்னார், ஒரு நூலை மொழிபெயர்ப்பதற்கு முன்னால் அந்த நூலை நான் வந்து பல தடவை படிப்பேன், ஓர் இரண்டு முறையாவது வாசித்து விடுவேன். அந்த நூலினுடைய தொனி எனக்கு பிடிபட்டது என்றால் அதற்கப்புறம் மொழிபெயர்ப்பது எனக்கு ஒரு பெரிய சிரமமே இல்லை என்று சொல்கிறார். அப்போ இந்த கதையை சொல்பவர்களுக்கும் அதே சிக்கல் தான், அந்த மொழி எப்படி வருது. இப்போ அந்த மொழி தான் வந்து நெல்லின் தனிமையிலேருந்து நொய்யல் வரைக்கும் அது எப்படி உருவாகி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த மொழியை கொண்டு இவர் இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பனி துளியில் இருக்கக்கூடிய உலகம்னு இவருடைய சொந்த வாழ்க்கையை பொது வாழ்க்கையாக ஒரு அனுபவமாக மாற்றக்கூடியதுக்கு அந்த மொழி இவருக்கு மிகவும் கை வந்திருக்கு. இப்போ இந்த நாவலை படித்தப்போ ஒரு என்னுடைய நண்பர் ஒருவர், அதில் என்ன முறைன்னா, அவர் ஒரு தீவிரமான சிவாஜி ரசிகர். அவர் வந்து சொன்னார், இது என்னங்க நாவல், வெறும் சாதாரண குடும்ப கதை, இதை போய் எல்லாரும் வந்து இவ்வளோ விதந்து ஓதுறாங்க அப்படின்னு வந்து என்கிட்ட கேட்டார். அப்போ நான் சொன்னேன், கதை என்பது வந்து இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அல்லது ஒரு கலை வெளிப்பாட்டை பொறுத்த வரைக்கும் கதையோ அல்லது அதனுடைய பின்புலமோ வந்து ஒரு சாக்கு தான். அந்த சாக்கு, அந்த பின்புலத்தை வைத்து கொண்டு அவர்கள் எதை உருவாக்கி காட்டுகிறார்கள் என்பதில்தான் அந்த கலையினுடைய மேதமை அடங்கி இருக்கிறது. அதை வந்து அந்த நண்பரால் புரிஞ்சிக்க முடியல. அவர் சிவாஜி கணேசனை வந்து சிறந்த நடிகருங்கிறார். ஆனால் இந்த நாவலை வந்து அவர் ஏதோ ஒரு நவீனத்துவ சட்டகத்துக்குள்ளே வச்சு பார்க்குறாரோ அப்படின்னு எனக்கு ஒரு ஐயம் இருந்தது. அவரிடம் நான் சொன்னேன், வான்காவினுடைய ஒரு ஓவியம் இருக்கிறது, ஒரு புகழ்பெற்ற ஓவியம் அது. இரண்டு பழைய கிழிந்து போன காலணிகள், ஷூ, ஒரு தொழிலாளி, சுரங்க தொழிலாளி அணிந்து தேய்ந்து கிழிந்து போன ஷூ அவன் இனி பயன்படுத்த முடியாதுன்னு அவன் தெருவோரத்தில் எடுத்து வச்சுட்டு போகிறான். அதை வந்து இவர் ஒரு போர்ட்ரைட்டாக வரைகிறார், உருவச்சித்திரமாக வரைந்திருக்கு. இன்றைக்கு அதனுடைய மதிப்பு பல கோடி டாலர்கள். அப்போ அந்த கிழிந்த ஷூவுக்கு வந்து ஒன்றுமே மதிப்பில்லை. ஆனால் அது வந்து ஒரு ஓவியத்துக்குள்ளே வரும்போது இந்த பல கோடி டாலர் மதிப்புள்ளதாக எப்படி மாறுகிறது? அப்போ அது வந்து ஒரு பெரும் குறியீடாக மாறுகிறது அந்த சித்திரம். அப்போ அந்த சாதாரண ஒரு பொருளுக்கும் ஒரு கலைப்படைப்புக்குமான வித்தியாசம் அதுதான். இப்போ இது வந்து இந்த காரு மாமா, இப்போ இவங்க அகிலா பேசும்போது சொன்னாங்க, அவங்களுக்கு யாரையோ துறையண்ணாவை நினைவுபடுத்துது. அப்போ இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்முடையதாக மாறுகிறது. அப்போ சுகுமாரன் வந்து பேசும்போது சொன்னார், தேவி பாரதியினுடைய காரு மாமா எங்களுடைய காரு மாமாவாகவும் ஆகிறார். அப்போ இந்த பின்னால் இந்த எழுத்தில் இருக்கக்கூடிய அந்த மாயம் என்பது படிக்கிற வாசகனிடத்திலே அந்த பெரும் எம்பதி என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள், அந்த உயிர் இரக்கம் அல்லது காருண்யத்தை உருவாக்கக்கூடிய ஒன்றாக மாற்றுவது. அந்த ரசவாதம் தான் அந்த எழுத்தினுடைய மாயம் என்று சொல்லலாம். அந்த மாயத்தை தொடர்ந்து தேவிபாரதி வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். அவர் இனிவரும் நாவலிலும் அதை செய்வார் என்று கூறி.